வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? ம். நீங்க பேசுறது எதுவும் கேட்கல. நீங்க பேசுறது எதுவும் கேட்கல சுப்பிரமணி.
ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். எப்பொருள் நீங்க பேசுறது கேட்கல சுப்பிரமணி.
வணக்கம்.
சுப்பிரமணி கேமரா சரியில்லை உங்கள்ட்ட. ம். சத்தம் பயங்கரமா வருது. நல்லா காத்தாடி நிறுத்துங்க, சத்தம் வருது, பதிவாகுது. ம். ஆ, எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள். எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. வணக்கம்.
ம்.
வணக்கம் வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பனும்.
ஐயா, வணக்கம் சாமி.
வணக்கம். ம். நல்ல வேலை முடிஞ்சதுங்களா? போயிட்டு வந்தாச்சு.
ஆமா சாமி. போயிட்டு இருக்கு.
ம்.
ரொம்ப கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. பயங்கர பிஸி ஆயிடுச்சு சாமி.
பரவாயில்ல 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 பரவாயில்ல. இருட்டு இருட்டு இருட்டு. இல்லை, இடையில ஒரு 5 நிமிஷம் ஆமாம் ஆமாம், சும்மா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வந்துட்டு போகணும்ல.
சாமி சொல்லுங்க.
பரவாயில்ல.
அந்த இதுல நீங்க போடுற நம்ம நிகழ்ச்சியில் பார்ப்பேன் சாமி.
ஆ, சரி சரி.
அந்த அடுத்து எனக்கு டைம் இருக்கப்ப எடுத்து பார்ப்பேன் சாமி.
ம். இது ஆலோசனை பண்ணீங்களா? யாருக்காச்சும் காமிச்சிங்களா? நம்ம
சாமி இல்லைங்க சாமி, என்னால முடியலைங்க சாமி. அது சரியா இது பண்ண முடியல. வேற வேலையிலேயே ரொம்ப பிஸியா இருந்துட்டேன் சாமி.
ம். இல்ல, அதை கொஞ்சம் கவனிக்கணும். அதுதான் நமக்கு தீர்வு. இந்த ஹெல்த்துங்கிறது, ஆரோக்கியங்கிறது கண்டுபிடிச்சாச்சு. இது மாற்று அறிவு. இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரணும், அறிவியலை நகரணும், அறிவியலை நகர வேண்டும். இந்த ஆரோக்கியத்தை பத்தி பேசுறது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்ம சந்தேகத்தை தீர்க்கிறோம் தவிர இன்னும் இது இது வந்து ஒண்ணும் இல்லை. இது புதுசா வர்றவங்க தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப கேட்கலாம். இன்னும் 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 12 வருஷத்துக்கு கேட்கலாம். 12 வருஷத்துக்கு டைம் இருக்கு.
எல்லாத்துக்கும் 12 வருஷம் டைம் இருக்குது.
ம்.
இதுவே அறிவியல்ல ஆர்வம் செலுத்தணும், அறிவியல் கொண்டு வரணும். நாம தான் இப்ப ஆரோக்கியத்தை நாம் வந்து இன்னும் பெருசா நம்ம பெரிய எந்த நிறுவனத்தை நம்ம நிரூபிக்கல நாம. அது நமக்கு தெரியும், தேவைப்படும் பொழுது வருவாங்க அவங்க. நமக்கு இந்த மின்சாரத்தை கொடுத்தாகணும். ஆன்டி கிராவிட்டி எலக்ட்ரிசிட்டி, எதிர்ப்பு சக்தி மின்சாரத்தை கொடுத்தாகணும். எதிர்ப்பு காந்தத்தை கொடுத்தாகணும். ம். தண்ணி எரிபொருளை கொண்டு வந்த மூணு தான் அடிப்படை. வெங்கடேஸ்வரோட கண்டுபிடிப்பு நான் கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டேன். குவாண்டம் லெவலில், குவாண்டம் அவர் வந்து குவாண்டம் லெவல், அவர் குவாண்டம் லெவல், குவாண்டம் லெவல் அடிப்படை நோக்கி நகர்றாரு. நான் குவாண்டத்தில் வந்து முடிச்சுட்டேன். நான் ஆராய்ச்சி பேப்பர் முடிச்சாச்சு. அப்போல்லாம் ஆராய்ச்சி பேப்பர் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம். இப்பெல்லாம் அப்படி இல்லை. இன்னைக்கு ஆராய்ச்சி பேப்பர் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடலாம். அடுத்து பயோகிராஃபின், இது பயோகிராஃபின் வந்தால் தான் ஸ்பேஸ் லேடர் கட்ட முடியும். அவர் வெங்கடேஸ்வருடைய அடிப்படையே வந்து விண்வெளிக்கு போகிறதான். அதுக்கான கட்டமைப்பு கண்டுபிடிச்சாச்சு. அவர் எரிபொருளை போலாங்கிறாரு. எரிபொருளை இல்லாமல் நம்ம போகலாம். அந்த கயிறு கிராஃபின் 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 லேடர் வச்சு கண்டுபிடிக்கலாம். அதையும் கண்டுபிடிச்சாச்சு. அப்படி சொல்றது அந்த மூணும் கண்டுபிடிச்சி பேப்பரில் கண்டுபிடிச்சாச்சு. எல்லாம் தியரிக்கட்டல் தான். பயோகிராஃபின் நாரிலிருந்தே கண்டுபிடிக்கலாம். தேங்காய் தண்ணீர் நார் கழிவு அதெல்லாம் படிச்சு பாருங்க கிட்ட. எல்லாம் டெலகிராமில் போட்ட தனித்தனி குழு இப்போ என்னென்ன புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும் அதெல்லாம் ஒரு குழு தயாரிச்சிருக்கிறேன். அது யார் வேணால் சேர்ந்துக்கலாம். ஒவ்வொரு குழு இருக்குது. என்னென்ன கண்டுபிடிக்க அது தூக்கி அதில் பார்த்துக்கலாம். நீங்கள் எல்லாரும் அறிவாளியே மாறணும். சும்மா அப்படி மொம்ம மொம்மன்ட்டு அப்படியே இந்த மருத்துவத்தை பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் வேலைக்காகாது. சொந்த மூளையை பயன்படுத்தி அதில் அறிவியலை வரணும். வெறும் ஆ, சரி, இப்ப இந்த ஏதோ ஒரு பாடத்தை எடுத்து படிங்க. ரெண்டாவது பாடத்தை படிங்க. ரெண்டாவது படிங்க. அஷ்டாங்க யோகம், அது பரிணாம சித்தாந்தத்தோடு கொண்டுள்ள நெருங்கிய தொடர்பு. அஷ்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்தோடு கொண்ட நெருங்கிய தொடர்பு. மேலும் மனித சமுதாயத்தின் வருங்கால விண்வெளி வாழ்க்கை முறை. அடுத்தபடி பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய கேள்வி, பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தவம் எப்படி செய்வது?
மிகவும் பழமையான தவம் எப்படி செய்யறது? மிகவும் பழமையான காலத்தால் நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன். இது இடைக்காலத்தில் வந்ததல்ல. திருவள்ளுவரும் தவத்துக்கு இரண்டே முறைகள் வழி சொல்லுகிறார். உற்றனே நோன்றல் தவம்னா என்ன? அதான் விஷயமே. இவர்கள் உண்மையான பொருள் பிறவிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கையாகும். குற்றம் என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்பது பொருள். பிறக்கும் குழந்தை பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பிறக்கும்போது ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின்பு ஆறாவது அறிவு வரை வளர்ச்சி அடைகிறது. எல்லோரும் பிறக்கும் பொழுது அசைவம் தான் என்பது சந்தேகம் இல்லை. பிற்பாடு தான் மாற முடியும் என்று திருவள்ளுவரை கூறுகிறார். தண்டாயுதமும் ஒரு பக்தர் இவரு அருணகிரி பாடல் நினைக்கிறேன். தண்டாயுதமும் திரிசூலமும் விடத்தாக்கி உன்னை திண்டாட வெற்றியை வீழ்த்திடுவேன் செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயட அந்தகா வந்துவார் சற்றன் கை கட்டவே. இந்த அவிரோத ஞானம்ங்கிறது ஒரு அருமையான கண்டுபிடிப்பு. ஞானம் அவிரோத ஞானம், விரோதம் அவிரோதம். விரோதம்னா தீய செயல், அவிரோதம்னா அன்பு பாராட்டுதல். அவிரோத ஞானம். விரோத ஞானம்னா உங்களுக்கு தெரியும். அவிரோதம் இது சமஸ்கிருத சொல் ஒன்று வந்திருக்குது. இது விரோதம் அவிரோதம் எல்லாம் தமிழ் தான், எல்லாம் தமிழ் இருந்து போனதுதான். எல்லாமே தமிழ் சொல்லுதான். இயமனை எதிர்த்து புலவர் பாடிய பழம்பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு என்பதில் என்பதாகும். இந்த தொடர்ச்சி உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவறத்துக்கு உயிர் உரு. அதாவது இந்த அற்றே தவத்திற்கு உரு அப்படின்னா அந்த உயிருக்கு ஊறுகண் செய்யாமை என்பதும் இந்த இடத்துல அவிரோத ஞானம் என்பது ரெண்டு ஒத்து போகுது. இங்கதான் திருவள்ளுவரும் அருணகிரிநாதர் சொல்லக்கூடிய பாட்டு ஒத்து போகுது. இதை தான் வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறார். இது எப்படி கண்டுபிடிக்கிறார்? ஒவ்வொரு ஒவ்வொரு ஆதாரத்தையும் கண்டுபிடிக்கிறார். அவிரோத ஞானம், அவிரோத ஞானம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கை, இது ரெண்டும் ஒண்ணுதான். 38ஆம் பக்கம். ம்.
ஞானம் அதாவது எந்த உயிர்க்கும் தீங்கு செய்த நடவடிக்கை என்பது என்ன? அவிரோத ஞானம் என்றால் என்ன? இரண்டும் ஒண்ணுதான். குற்றனை நோன்றல், இதை அப்படியே புடிச்சுக்கலாம், இதோட நிறுத்திக்கலாம். குற்றனே நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாம அற்றோர் தவத்திற்கு உரு. அந்த அற்று உயிருக்கு ஊறுகண் செய்யாதல் என்று சொன்னாலும் அவிரோத ஞானம் என்று சொன்னாலும் ரெண்டும் ஒண்ணுதான். உயிருக்கு ஊறுகன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? உயிருக்கு ஊறுகன்னா அடுத்த உயிர்களுக்கு உயிருக்கு ஊறுகண் 38ஆம் பக்கம்.
ஒரு ஒரு
ஆ, ஆ, உயிருக்கு ஊறுகண் 38.
ஒரு எலி கிடைச்சா கூட அடிச்சு போட்டுடுறாங்களே, அது தொந்தரவு தானேய்யா?
அதான் அதான் அது உயிருக்கு ஊறுகண் செய்யாம, இந்த உயிருக்கு ஊறுகண் செய்யாம தவம் பசி தாகத்துக்கு எது தேவையில்லை, உணவு தேவையில்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
நம்ம நம்ம அதாவது நம்ம சுழற்சிக்கு தான் பண்றோம், உடம்பை சுழற்சி செய்யறோம். இந்த சுத்தம் செய்யறதுன்னு கேட்டா மறுசுழற்சின்னு அர்த்தம். சுத்தம் செய்தல் என்ன மறுசுழற்சி.
ம்.
மறுசுழற்சி இந்த யாரும் பண்றதில்லை. எல்லா முண்டங்களும் மறுசுழற்சி பண்றதில்லை, இனியன் உட்பட. இந்த தெரிஞ்ச காட்டு தெரிஞ்சு போச்சு.
ம்.
மறுசுழற்சி பண்ற வேற ஒண்ணுமே இல்லை. இந்த உடம்பை மறுசுழற்சி செய்கிறோம். குப்பை அள்ளுவதற்கு மறுசுழற்சி செய்யறாங்க. எதுக்கு வருது? எது குப்பை அள்ள வர்றாங்க? மறுசுழற்சி செய்வதற்கு இந்த குப்பை அள்ள வர்றாங்க. அதே தான் துப்புரவு பணியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா மறுசுழற்சி பண்றாங்க, அதை எடுத்துட்டு போறாங்க.
ம்.
அதே மாதிரிதான் நம்ம உணவு பாதி மறுசுழற்சி பண்றோம். மறுசுழற்சி பண்ணி என்ன பண்றோம்? நம்ம குப்பையை எடுத்துட்டு போறோம். நம்ம என்ன பண்றோம்? போட்ட குப்பையை எடுக்கிறோம். இந்த போட்ட கு- ஆ, இந்த அவன் என்ன துப்புரவு தொழில் மறுசுழற்சி பண்றப்ப என்னென்ன கருவி கொண்டுறான்?
சுத்தம்.
அந்த கொத்து மம்டி கொண்டு வர்றான். கொத்து மம்டி, கொத்து பல்லு மாதிரி இருக்கும்.
ம்.
அதான் குப்பையை அள்ள முடியும், வேற எதுவும் அள்ள முடியும். மம்டி போட்டு அள்ள முடியாது. இந்த கொத்து மம்டி போட்டு எடுக்கிறான். அந்த கொத்து மம்டி இல்லைன்னா அந்த குப்பையை அள்ள முடியாது. குப்பை அள்ளுறக்குன்னு கொத்து மம்டி இருக்கு. பாத்துருங்களா இல்லையா?
ஆமா.
ம். ஊசி மாதிரி ஒரு இடையில ஊசி இருக்கும். ஊசி மாதிரி இப்படி கொத்துனா பல்லு மாதிரி இருக்கும். அப்படியே இப்படி இருக்கும். இப்படி கொத்தி இழுப்பான், எடுத்து போ. அந்த கொத்து மம்டி போட்டு இருக்க அந்த குப்பை போகுது. இதுதான் அடிப்படை. இப்போ நாம என்ன பண்றோம்? இதுல வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங். நாம என்ன மறுசுழற்சிக்கு என்ன பண்றோம்? உடம்பை எதை வச்சு சுத்தப்படுத்துறோம்?
காய்கறி வச்சு பண்றோம்.
காய்கறி, அப்புறம்
நீர்.
அவ்வளவுதான். காய்கறி எந்த மாதிரி காய்கறி?
வேக வச்ச காய்கறி, உப்பு இல்லாத வேக வச்ச காய்கறி.
ஆ அது அது ரொம்ப ஆ அதுதான் ரொம்ப குக்குடு வெஜிடபிள்னு பேர். இந்த ரெண்டு தான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சது. இதுதான் உலகத்தை இந்த மறுசுழற்சி செய்வனுக்கு நோபல் பரிசு பெற்ற மருத்துவ விஞ்ஞானிகளுக்கு ஏன் தெரியல? ஏன் தெரியவில்லை? உடனே சொல்றானா?
அவங்களுக்கு இந்த நாலேஜ் அவங்களுக்கு இல்ல போல இருக்கு.
ஏன் நமக்கு மட்டும் ஏன் இந்த நாலேஜ் வந்துச்சு?
நம்ம வெங்கடேசன் சொன்னதுனால நம்ம அத வச்சு ஃபாலோ பண்றோம்.
ஏன் இந்தியாவில பெரிய பெரிய எம்டெக் பிடெக் படிச்சவங்க இருக்கா, அவனுக்கு அந்த ஞானம் வரலையா?
நீர்.
ஐஐடியில் எம்டெக் படிச்சுட்டு பிடெக் ஐஐடியில் பெரிய பெரிய மாசம் 4 லட்சம் சம்பளத்தை அவங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறேன். செக்ரட்டரி தெரியாதா? Secretary, ISR, CSR, CSIR, NPL, ISRO, DRDO இதுக்கெல்லாம் தெரியாதான்னு கேட்குறேன். ஏன்னா பெரிய ஞானிகள்னு பேசுறீங்க. ஆ? வாய் திறந்த பணவாடை அடிக்குது. இந்த இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரியாதா? டிஆர்டிஓ உங்களுக்கு தெரியாதா? இந்த புத்தகம் பற்றி தெரியாதா? ஏன் தெரியாம போச்சு? 25 வருஷமா பேசிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 5000 வீடியோ போட்டாச்சு. ஒரு வீடியோ கூட இஸ்ரோ விஞ்ஞானி பார்த்துருக்க மாட்டானா? என்னுடைய வீடியோ ஒருத்தன் கூட பார்த்துருக்க மாட்டானா? என்ன கதை விடுறானுங்க, குசு விட்டா கண்டுபிடிக்கிறானுங்க. 1000 தடவை பேசியிருக்கேன். இது டிஆர்டிஓக்கு தேவைப்படும். இன்னைக்கு டைட்டில் அதுதான், டிஆர்டிஓ இஸ்ரோவுக்கு இந்த இந்த மருத்துவம் தேவைடான்னு இன்னைக்கு போடுறேன். இன்னைக்கு இது தெரியாம எப்படி இருக்கிறீங்க? உடம்ப ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ண தெரியாம போய் வரான். விண்வெளி வேணா கிழிக்க போறீங்களா? ஆ? விண்வெளியில் இடத்தை கிழிக்க போறீங்க? போய் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஏற்கனவே வெள்ளைக்கார செஞ்சு டெவலப் பண்ண போறீங்க. அப்புறம் என்ன டெவலப் தானே கண்டுபிடிக்கிறீங்களா? அதாவது நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கானான்னு பாருங்க. எல்லாம் டெவலப்பிங் தான். என்னது
டெவலப்பிங் தான்.
டெவலப்பிங்னு என்ன? அடுத்தவங்க கண்டுபிடிச்சி நீ காப்பி அடிச்சுட்டு அப்படி அப்படி பெருசு பெருசு அப்படி பண்ணி காட்டு, நீ கிழிச்சிய நீ அங்கே வெளியில புதுசாக கண்டுபிடிக்கணும்.
ம்.
இதுதான் வந்து CNR Rao மிகப்பெரிய விஞ்ஞானி, உலகத்துல மிகப்பெரிய விஞ்ஞானி, நம்ம நாட்டினுடைய பாரத ரத்னா பெற்றவர். அவர் தான் சொல்லுவாரு, சும்மா சும்மா ராக்கெட் விட்டுட்டு இருக்காதீங்கடா, புதுசா கண்டுபிடிங்கன்னு சொல்லுவாரு. புதுசா
கண்டுபிடிங்கன்னு சொல்றாரு.
எவனும் கண்டுபிடிச்ச மாதிரி தெரியலையே. இப்ப எல்லாமே செயற்கை நுண்ணறிவு வந்தாச்சுங்க. இப்ப இன்னைக்கு 100க்கு எல்லா விஞ்ஞானம் செயற்கை விஞ்ஞானத்துக்கு வந்தாச்சு. அல்ல எப்ப கணிப்பொறி பயன்படுத்துறீங்களோ அப்ப வந்தாச்சு. இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் இல்லாம எதுவும் பண்ண முடியாது. கணிப்பொறி இல்லாம எந்த ஒரு அணு இஸ்ரோ உலகத்தில் இருக்கிற எல்லா அரசியலும் கணிப்பொறி இல்லாம நகராது. கம்ப்யூட்டர் இல்லாம நகராது. அதுக்கு மாற்று என்ன தெரியும்? அதுக்கு அந்த கம்ப்யூட்டரை வச்சுதான் எல்லாமே டிசைன் பண்றீங்க. கம்ப்யூட்டர் இருந்ததை கம்ப்யூட்டர்ல ராக்கெட் மேல போகாது. கம்ப்யூட்டர் இல்லைன்னா
ராக்கெட் மேல போகாது.
முடிஞ்சு போச்சு. கம்ப்யூட்டர் ராக்கெட் மேல போகாது. இப்ப புரியுதா? சரி, அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த ஹியூமன் கம்ப்யூட்டர் வேணுமே இல்லையா? இந்த ஹியூமன் கம்ப்யூட்டர் அங்க போய் தின்னுட்டு இருக்கிறீங்க, ஒரு பிணத்தை தின்னுட்டு இருக்கானுங்க எல்லாருமே. எதை தின்னுட்டு இருக்கானுங்க? இஸ்ரோ விஞ்ஞானிகளும் சரியே. இப்ப கூட நேற்று ஒருத்தர் போயிருக்காரு, சுக்லான்னு போயிருக்காரு. ஒரு 500 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு ஆள் அனுப்புறதுக்கு 500 கோடி செலவு. 15 நாள் இருக்க போறாரு அல்லது 3 வாரம் இருக்க போறாரு திட்டம். திருப்பி வந்துருவாங்க. அப்ப 60க்கு மேற்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ண போறாங்க. ஹங்கேரியிலிருந்து ஒருத்தர் போறாரு, டாப்பர் கபூர் ஹங்கேரியிலிருந்து போறாரு. இன்னொருத்தர் வந்து விலான் சுஸ்கின்னு ஒருத்தர் வந்து போலாந்திலிருந்து போறாரு. இந்தியா சார்பில் சுபான் சுக்லா போறாரு. அமெரிக்காவில இருந்து ஒரு அம்மா போறாங்க. சரி, எல்லாம் போயிட்டு வர்றாங்க. எல்லாம் உடம்பை பாதுகாக்க தெரியாம போயிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் இறைச்சி தின்னுட்டு, கோழி தின்னுட்டு, குஸ்கா தின்னுட்டு திரும்பி வர போறீங்க. எல்லாம் உடம்பு கெட்டு போய் தான் வர போறீங்க. ரத்தம் கெட்டு போய் தான் வர போறீங்க.
நேற்று அவரு திருமாறன் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது உடம்பு கெட்டு போச்சு, ரத்தம் நல்லா இருக்கு. என்ன உடம்பு கெட்டு போய் கிடக்குது, ரத்தம் தூய்மையா இருக்குது. ரத்தம் 14.5 ஹீமோகுளோபின் இருக்கு, மற்ற எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ஒரு நாள் சாதாரண ஒரு நாள் ரெண்டு நாள் சாதாரண இருக்கு, சளி ஏறிடுது, தூக்கம் வரல, வாந்தி வருதுன்ட்டு இருந்தார். ஆனா ரத்தத்தை செக் பண்ணி பார்த்தா சுத்தமா இருக்குன்ட்டார். ரத்தத்தை செக் பண்ணா அப்புறம் என்ன இவனுக்கு பண்ணி குட்டிக்கு ஆராய்ச்சி? ஐயா உடம்பு கெட்டு போச்சு, ஆனா ரத்தம் சுத்தமா இருக்கு.
ஆ.
ரத்தம் கெட்டு போச்சு, உடம்பு நல்லா இருக்கு. இது எப்படி?
அது எப்படி என்ன தெரியல. ம்.
இதெல்லாம் பெரிய விஞ்ஞானம்.
உடம்பு கெட்டு போச்சு, ரத்தம் மட்டும் எப்படி சுத்தமா இருக்கும்?
அவன் சொல்ற ரத்தம் சுத்தமா இருக்குதுங்கிறான். 14.5 இருக்கு, ஹீமோகுளோபின் இருக்குதுங்கிறான். இந்த 2 நாள் சாதாரண ஒன்றும் இல்லை, 2 நாள் சாதாரண சைவ உணவு சாப்பிட்ருக்காரு, அவ்வளோதான். சைவ உணவு ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆனா ரத்தம் சுத்தமா காட்டுது, உடம்பு கெட்டு போச்சு, வாந்தி, காய்ச்சல், ஒரு குளிச்சப்ப எதோ பண்ணுது. ஆனா மெடிக்கல் ரிப்போர்ட் கரெக்டா இருக்கு. அப்புறம் இவனுக்கு என்ன அங்கதான் டாக்டர்.
ஆராய்ச்சி தப்பு.
இப்ப புரியுதா? அதனாலதான் எல்லாம் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்றது. எடுக்க நாம என்னன்னா நம்ம உடம்பு வந்து சுத்தமாக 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 ரத்தமும் சுத்தமாயிட்டு வரும். இப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, 2 நாள் தண்ணியில் போட்டாச்சு, கருப்பட்டி தண்ணியில் போட்டாச்சு. சரியா? சிந்திச்சு பாருங்க. அப்புறம் அவிரோத ஞானம்ங்கிறது ஒன்றும் இல்லை, இதுதான் அவிரோத ஞானம். அப்படி இதை பற்றி அவிரோத ஞானத்தை பற்றி நம்ம மறுபடியும் 6 மணிக்கு பேசலாம். சரிங்களா?
அதான் இந்த உயிருக்கு ஊறு செய்யாமன்னா உடல் சுத்தம் தானே
எந்த உயிருக்கு தீங்கு செய்யாத, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத உயிருக்கு ஊறுகண்.
உயிருக்கு. அது நம்ம நம்ம உடம்ப நம்ம உடம்பே அதானே. நம்ம உயிருக்கும் ஊறு செய்யாது.
ஆமா, உயிருக்கு உயிர்னாவே ரெண்டு ஒண்ணுதான், தன் உயிர்.
நம்ம உயிரைத்தான் நம்மளைத்தான் சொல்றாரு.
ஆமாம்,
அவங்க நம்ம உடலைத்தான் சொல்றாரு.
உயிருக்கு ஊறுகன்னா ரெண்டு ரெண்டு.
உடலுக்கு ஊறு செய்யாது. ஆ.
ஆமா. இவர் சொல்ற மாரி நம்ம உயிருக்கு தான், நம்ம உடம்புக்கு தான் முதல்ல வந்து
ஆ.
கெடுக்காம இருக்கணும்.
மற்ற மற்ற உயிர் அப்புறம்.
ம்.
சரி, அந்த படிங்க ஐயா, இன்னைக்கு அந்த அனுப்பிச்ச ரிப்போர்ட் படிங்க. அந்த காந்தத்துக்கான ரிப்போர்ட் படிங்க ஐயா. படிச்சுட்டு எனக்கு பதில் சொல்லுங்க எனக்கு இடையில.
ம். சரிங்க சார்.
அதை கொண்டு வந்தாங்க ஐயா. எல்லாரும் வேலை செய்யணும், எல்லாரும் வேலை செய்யணும் ஐயா.
ம்.
வசதி இருக்கதாங்க செய்யும், வசதி இல்லாத யாரும் செய்ய முடியாது. இதைய சுப்பிரமணியன் போய் ஒன்றும் பண்ண முடியாது, ஆட்டோ ஓட்டுறதுக்கிட்ட போய் பண்ணுன்னு சொல்ல முடியாது. அவருக்கு இருக்கிற ஆர்வம்
ஆ.
நீங்க அனுப்புனது 4, 5 பேருக்கு போட்டு விட்டேன் சாமி. அவனுங்க இன்ட்ரெஸ்ட் காமிக்கிற மாரியே தெரியல சாமி.
அது தேவையில்லை. அது நம்ம நீங்க புரிஞ்சுட்டீங்களான்னு பாருங்க.
ம்.
அவனுக்கு அனுப்பிச்சு விட்டீங்கல்ல, ஒரு நாள் பிடிச்ச நீங்க புரிஞ்சுக்குங்க.
ம்.
என்ன நீங்க புரிஞ்சு கேள்வி கேளுங்க. அருமையான இன்ஜினியரிங்க, சாதாரண உங்களுக்கு இன்ஜினியரிங், நீங்க இன்ஜினியரிங் தான் நான் வேலை கொடுத்துருக்கேன். என்னுடைய மூளை சரியான்னு பாருங்க.
எப்ப கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சு கொடுக்காது. நம்ம ஐடியா கொடுத்தோம்னா அதை சரி பண்ணி கொடுக்கும். கம்ப்யூட்டர் எங்கேயாவது கண்டுபிடிச்சு கொடுக்குமா? கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சு கொடுக்குமான்னு கேட்கறேன். கம்ப்யூட்டர் வந்து துல்லியமான செயல்பாட்டுக்கு உதவி செய்யுமே தவிர எந்த கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சு கொடுத்துருமான்னு கேட்கறேன். அப்ப கம்ப்யூட்டருக்கு நான் கேட்கறேன், கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சு தருமான்னு கேட்கறேன். கண்டுபிடிச்சு தருமா? அதுக்கு என்னன்னு தெரியும்? உலக பிரச்சனை என்னன்னு தெரியுமா? லேப் டெஸ்ட் பண்ணி ஆகணும். சென்னையில் நம்ம மதுரையில இல்லை, மதுரையில லேப் இருக்கு. மதுரையிலேயே இல்லை பட்டியல் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அனுப்பிச்சிருக்குன்னா அதை பார்த்தீங்களா இல்லையா? எந்தெந்த ஊர்ல என்ன?
இன்னும் ஒண்ணும் பார்க்கலைங்க சாமி. என்னுடைய வேலையிலேயே சரியா இருக்கு.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, பாருங்க, இன்னைக்கு பாருங்க. வாட்ஸ்அப் பார்த்தீங்களா பாலசுப்ரமணியம்?
ம். பார்க்குறோம், பார்க்குறோம்.
பார்த்தீங்களா இல்லையா பாலசுப்ரமணியம்? பாலசுப்ரமணியம் சத்தம் வரல. என்ன சத்தம் வரல? ஏன் உங்களுக்கு சத்தம் வரல? மேலே காத்தாட்டம் ஓடுதா?
நான் நேற்று அனுப்புனதை பார்த்தேன் சாமி. நீங்க அனுப்புனதை பார்த்தேன் நேத்து.
பார்த்துட்டீங்களா? என்னென்ன இருக்கு? என்னென்ன?
ஆமா ஆமா.
சென்னையினுடைய முகவரி, சென்னையில் ஆராய்ச்சி பண்ற முகவரி, மதுரை ஆராய்ச்சி பண்ற முகவரி, பெங்களூர் ஆராய்ச்சி பண்ற முகவரி
அதான் ஆ, ஆமா, அந்த IS போட்டிருக்கீங்க lab for soil and material.
எல்லாம் போட்டிருக்கனே இல்லையா? இதெல்லாம் யாரு பண்ணணும்? இதெல்லாம் நாம தான் பண்ணணும்.
ஆமா, மதுரையில இருக்கு.
இதெல்லாம் வந்து ஆ
மதுரை, கோயம்புத்தூர், கேபுதூர், மதுரை, கேபுதூர், மதுரை.
ஆ ஆ
ஆமா, எல்லாம் இருக்கு.
இங்கே போய் தான் லேப் டெஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் இந்த மெட்டீரியல் டெஸ்ட் பண்ணணும். இதை பண்ண அதனால அனுப்பிச்சேன் உங்களுக்கு. மதுரையில் உங்களுக்கு அனுப்பிச்சேன். மதுரையில் இருக்கிறனால அனுப்பிச்சேன். சென்னையில் இருக்கிற அனுப்பிச்சேன். ஒரு பெங்களூர் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 2 பேருக்கு அனுப்பேன்.
ஆமா, கர்நாடகா மெட்டீரியல் டெஸ்ட் அனுப்பியிருக்கீங்க.
அங்கே 2 பேருக்கு எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். பார்க்கணும். இது வராம ஒன்றும் நடக்க போறது இல்லை. நாம சொகுசா இருக்கனால எந்த நன்மையும் இல்லை. சரியா? சிந்தனை பண்ணுங்க, மறுபடியும் பேசுவோம். சரியா? நன்றி.
ஆ.